தலைமைச் சங்கத்தை கூட்டி, இந்த ஆள் பல அரும் அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறானே, என்ன செய்யலாம்? இவனை இப்படியே விட்டுவிட்டால் அனைவரும் இவனிடம் நம்பிக்கை கொள்வர். அப்போது ரோமையர் வந்து நம் தூய இடத்தையும் நம் இனத்தையும் அழித்து விடுவார்களே என்று பேசிக்கொண்டனர். இனத்திற்கும் மதத்திற்கும் பொது எதிரியாய் இயேசுவை சித்தரிக்கிறார்கள். காலம் காலமாக ஆதிக்கவாதிகள் தங்கள் சுய லாபத்திற்காக சுரண்டுவதற்காக கையாளும் சூழ்ச்சி இது. மக்களின் மதவெறியை தூண்டுதல், பாமர மக்களின் அறியாமையை பயன்படுத்தி உணர்வுகளை தூண்டி பிரிவினை, அச்சம், வெறுப்பு ஆகியவற்றை வளர்த்தல், பதட்ட நிலையை உருவாக்கி தங்கள் பதவிகளை, பணபலத்தை தக்க வைத்துக் கொள்ளுதல். இன்றும் அதே நிலை. மீள வேண்டுமெனில் மிக மிக கவனம் தேவை. விடுதலைக்கான தொடக்கம் விழிப்புணர்வு.